முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், பழையன கழித்தல் புதியன புகுதல் போகிப்பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்போது வருகிறது? தமிழர் திருநாள் தைத்திருநாள் என்று கொண்டாடப்படும் பொங்கல் பண்டிகை நான்கு நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. பொங்கல் பண்டிகையின் முதல் நாள் மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகையாக தொடங்கும் போகி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்பொழுது வருகிறது? இதன் முக்கியத்துவம் என்ன? தீமையை எரிக்கும் போகிப்பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தீமை விலகும், கடந்த ஆண்டுக்கு நன்றி சொல்லவும் இந்திர தேவரை வழிபடவும் பழக்கமும் இருக்கிறது. புத்தாண்டின் முதல் பண்டிகையாக பொங்கல் பண்டிகையின் முதல் நாளாக போகி பொங்கல் என்று கொண்டாடப்படுகிறது. போகி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்பொழுது வருகிறது? சுப முகூர்த்த நேரம் மற்றும் போகி பண்டிகையின் முக்கியத்துவம் பற்றி இங்கே பார்க்கலாம். போகி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தின் இறுதி நாளில் வரும். அதே போல தைப்பிறப்புக்கு முதல் நாள் வரும் ஜனவரி பதிமூன்று பதினான்கு ஆகிய இரண்டு நாட்களில் ஏதேனும் ஒரு நாளில் போகி பண்டிகை கொண்டாடப்படும். போகிப்பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் பண்டிகை ஜனவரி பதிமூன்றாம் முதல் துவங்கியது. ஆறா அதாவது போகிப்பண்டிகை ஜனவரி பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகிறது. ஜனவரி பதிமூன்று திங்கட்கிழமை நள்ளிரவு பதிமூன்று மணியில் இருந்து தொடங்கி நாள் முழுவதும் போகி பண்டிகை கொண்டாடலாம். போகி பண்டிகையின் முக்கியத்துவம். போகி பண்டிகை கொண்டாடுவதில் பலவிதமான முக்கியத்துவங்கள் அடங்கி இருக்கின்றன. இதில் முதலாவது, கடந்த ஆண்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும். அடுத்ததாக விவசாயத்திற்கு உறுதுணையாக இருக்கும் மழைக்கு அதிபதியான இந்திர தேவனை போகி பண்டிகை என்று வணங்குவார்கள். தீமைகளை விளக்கும் போகி பண்டிகை பாரம்பரியமாக பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற சொற்சுடர் போகி பண்டிகைக்கானது. வீட்டில் இருக்கும் உபயோகம் இல்லாத பொருட்கள் மற்றும் பழைய பொருட்களை எரித்து தீமூட்டி மேளம் தட்டி அதை சுற்றி நின்று ஆடி பாடி கொண்டாடுவது வழக்கம். இதன் மூலம் நம்மை சுற்றி இருக்கும் அனைத்து தீமைகளும் விலகும் என்பது ஐதீகம். போகி பண்டிகையும் பெண் தெய்வ வழிபாடும். போகி போகி பண்டிகை என்று குடும்பத்தில் இறந்து போன பெண்களை தெய்வங்களாக கருதி வழிபடும் பழக்கமும் பல சமூகங்களில் இருக்கின்றன. மேலும் பல்வேறு கிராமங்களில் போகி அன்று அவரவர் குல தெய்வங்களும் ஊரின் எல்லை தெய்வங்களும் கன்னி தெய்வங்களும் தொடர்ந்து வணங்கி வருகிறார்கள்.
போகிப்பண்டிகை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. போகிப்பண்டிகை அன்று பயறு வகைகள், தானியங்கள், பருப்பு வகைகள் உள்ளிட்டவை அதிகமாக பயன்படுத்தப்பட்டு போகி பொங்கல் விருந்தாக சமைக்கப்படும். இதில் போளி, பருப்பு வடை, மொச்சை கூட்டு, பாயசம், வேர்க்கடலை உருண்டை ஆகியவை கட்டாயம் இடம்பெறும். இந்தியாவில் போகிப்பண்டிகை. இந்தியாவின் வட மாநிலங்களில் போகி பண்டிகை ஹோலஹரி என்று கொண்டாடப்படுகிறது. போகிப்பண்டிகை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.